3HG 735. உண்மை குணலட்சணத்தின் அஸ்திபாரமாகிய நீதி. ஆதலால் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நீதி தொடர்புடையதான இந்த அறிவுரையை பார்க்கிலும் தேவனுடைய அறிவுரையில் வேறு எந்த பாகமும் அவருடைய சபைக்கு முக்கியமாக இருந்ததில்லை. தேவன் செய்கிற எக்காரியமும் முழுமையான நீதியின் அடிப்படையினால் ஆனதாகும். மற்றும் அவரை போன்றிருப்பதற்கும் அவர் பெற்றிருக்கின்றதும் அவர் நமக்கு விவரித்ததும் வெளிப்படுத்தினதுமான மகா பண்புகளை நம் குண லட்சணங்களில் வளர்த்திக் கொள்வதற்கும் அவர் தம் ஜனங்களை அழைக்கின்றார். நீதி என்பது மிகவும் சாதாரணமான காரியம் என்றும் அதை நடைமுறை வாழ்க்கையில் அனைவருமே அடையாளம் கண்டு கொண்டு பின்பற்றுகின்றனர் என்றும் அநேகர் எண்ணம் கொண்டுள்ளனர். ஆனால் இப்படியாக காரியம் இருப்பதில்லை. அநேகர் பின் வருமாறு கேட்பதுண்டு, நாங்கள் கிறிஸ்துவர்களாய் இருக்கின்றோம் என்றும் நீதியினை நடப்பிப்பது என்பது இயல்பாகவே கிறிஸ்துவர்கள் அனைவருக்குமான கடமை என்றும் உங்களுக்கு தெரியாததா என்ன? இதற்கு பதிலாக அன்பினை வளர்த்தி விருத்தி செய்யும்படிக்கு எங்களுக்கு ஏன் நீங்கள் அறிவுறுத்தக்கூடாது? இதற்கு எங்களது பதில், நீதி எப்போதுமே முந்தி வர வேண்டும். மனுஷ ஜாதியில் உள்ள யார் ஒருவருக்கும் மிருக ஜீவனுக்கும் கூட நீதிக்கு குறைவானதை செய்திடுவதற்கு நமக்கு உரிமை இல்லை என்பதே ஆகும். இந்த கொள்கையினை அடையாளம் கண்டுகொள்ள தவறினதே முழு உலகத்தின் பிரச்சனையாக இருக்கின்றது. நீதி தேவனுடைய சிங்காசனத்தின் ஆதாரமாய் இருக்கின்றது. இந்த அடிப்படையான கொள்கையின் மீதே நம் குண லட்சணத்தை நாம் கட்டியெழுப்ப விரும்புகின்றார். மற்றும் இந்த கொள்கையின் அடிப்படையிலேயே அவர் தம் சிருஷ்டிகள் அனைத்தையும் கையாளுகின்றார். நீதியின் இக்கொள்கை அடையாளம் கண்டு கொள்ளப்படாததே உலகம் பிரச்சனையில் காணப்படுகிறதற்கும் வேத வாக்கியங்கள் உறுதிப்படுத்துவது போன்று மகா உபத்திரவ காலம் நம் இனத்தின் மீது வருகிறதற்கும் காரணமாக இருக்கின்றது. பொதுவான மனுக்குலத்தில் அன்பு கூறுவதற்கு எதுவும் இல்லை என்றாலும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் நீதி செய்யப்பட வேண்டும். கிறிஸ்துவின் பின்னடியார்கள் என நாமே யாவரிடத்திலும் நீதியினை நடப்பிக்கிற விஷயத்தில் முதன்மை வகிக்கின்றவர்களாக காணப்பட வேண்டும். நீதியே நியாயப்பிரமாணத்தின் அடிப்படையாகும். பல வருடங்களுக்கு முன்னதாக தேவன் எகிப்திலிருந்து இஸ்ரேலர்களை வெளியே அழைத்து வந்தார். அவர் அவர்களிடத்தில் கூறினதாவது, ஆபிரகாமின் சந்ததி உலகை ஆசிர்வதிக்கும் என்று 400 வருடங்களுக்கு முன்னதாக நான் ஆபிரகாமோடு ஓர் உடன்படிக்கை பண்ணியிருந்தேன். உங்களுக்கு அவ்வாக்குத்தத்தம் நிறைவேற்றப்படத்தக்கதாக அதற்கு நீங்கள் ஆயத்தமாய் இருக்கின்றீர்களா? அவர்களோ தாங்கள் ஆயத்தமாய் இருப்பதாக தெரிவித்தார்கள். ஆகையால் அவர் அவர்களை சீனாய் மலைக்கு கூட்டிச் சென்றார். அங்கு அவர் சொல்லும் எல்லாவற்றையும் தாங்கள் செய்வார்கள் என அவரோடு ஓர் உடன்படிக்கைக்குள் பிரவேசித்தனர். அவர் அவர்களுக்கு 10 கற்பனைகளை கொடுத்துவிட்டு ஆபிரகாமின் சந்ததியாக மனுக்குலத்தை ஆசிர்வதிப்பவர்களாக நீங்கள் விரும்பினால் இந்த கட்டளைகளை கை கொள்ளுங்கள் என்றார். அந்த நியாயப்பிரமாண உடன்படிக்கையானது நீதியின் அடிப்படையினால் மாத்திரமேயானது. அது அவர்களது சத்துருக்களை அவர்கள் அன்பு கூறும்படியாக கேட்டிடவில்லை. அவர்கள் நீதி செய்வதற்கு ஏற்ப அல்லது செய்யாமல் இருப்பதற்கு ஏற்ப உலகத்தை ஆசிர்வதிக்கும் ஆபிரகாமின் சந்ததியாக அவர்கள் கருதப்படுவதற்கு தகுதியானவர்களாக இருக்கின்றார்கள் என்கிற திவ்ய தீர்மானம் காணப்படும். ஆனால் அவர்களால் நீதி செய்ய முடியவில்லை. தங்கள் அயலான் தங்களுக்கு செய்ய வேண்டும் என்று தாங்கள் விரும்புபவற்றை அவர்களால் அவர்களது அயலானுக்கு செய்ய முடியவில்லை. இந்த தோல்வி அவர்களது விழுந்து போன நிலைமையினால் ஆகும். காரணம், பாவம் மனுஷீக சுவாபத்தில் ஆழமாய் பதிந்துவிட்டது. ரோமர் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். 1600 வருடங்களாக தேவன் அந்த ஜனங்களிடத்தில் பொறுமை காத்த போதிலும் நியாய பிரமாணத்தினை கை கொள்பவர்களுக்கு அளிக்கப்படும் பலனாகிய நித்திய ஜீவனை அவர்களில் ஒருவர் கூட பெற்றுக்கொள்ளவில்லை. லேவியராகமம் 18ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் மற்றும் ரோமர் 10ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நீதியின் நியாயப்பிரமாண உடன்படிக்கையினை கைக்கொள்வது என்பது எளிமையான காரியம் அல்ல. யூதர்கள் கைக்கொள்ள தவறினார்கள் என்று நாம் காண்கின்றோம். நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினால் எந்த பூரணமற்ற மாம்சமும் ரட்சிக்கப்படுகிறதில்லை என்று அப்போஸ்தலன் கூறியுள்ளதையும் நாம் அறிவோம். எனினும் நியாயப்பிரமாணத்தினை நீங்கள் கை கொள்ளாதது வரையிலும் பூமியின் குடிகள் அனைத்தையும் ஆசிர்வதிக்கின்றதான ஆபிரகாமின் சந்ததியாராக நீங்கள் ஆகிட முடியாது என்று தேவன் கூறுகின்றார். சபையும் நியாயப்பிரமாணமும். கிறிஸ்துவின் சபையானது ஆபிரகாமின் ஆவிக்குரிய சந்ததியாய் இருக்கின்றனர் என்று வேத வாக்கியங்கள் சுட்டி காட்டுகின்றதாய் இருக்கின்றது. கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 8, 16 மற்றும் 29 வசனங்கள். ஆகையால் அவர்கள் நியாயப்பிரமாணத்தினை கைக்கொள்ள கடமைப்பட்டிருந்தனர். விழுந்து போன மாம்சத்தில் செய்ய முடியாததை அவர்கள் செய்ய முடிகின்றவர்களாக தக்கதாக தேவன் சபைக்கு ஒரு விசேஷித்த ஏற்பாடு பண்ணினார். ஆனால் இப்படியாக அவர் நிழலான ஜனங்களாகிய யூத ஜனங்களுக்கு செய்திடவில்லை. தம்முடைய நியாய பிரமாணத்தினை பூர்ணமாய் கைக்கொள்ள முடியாத அளவுக்கு மனுக்குலம் மிகவும் விழுந்து போயுள்ளது என்பதை அறிந்தவராக அவர் நம் சந்ததிக்கு உதவும்படியாக தம் குமாரனை உலகிற்கு அனுப்பி வைத்திட்டார். பூர்ணமானவரும் ஆதாமின் விழுந்து போன சந்ததியினால் நோய்க்குள்ளாகாதவரும் பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவருமான நமது கர்த்தரால் திவ்ய நியாய பிரமாணத்தினை கை கொள்ள முடிந்தது மற்றும் கை கொண்டிட்டார்.
பின்னர் திவ்ய சித்தத்திற்கு கீழ்ப்படிந்தவராக அவர் தம்மையே பலி செலுத்தும் விதத்தில் கையளித்தார். அவர் பலி செலுத்திட்டதான ஜீவனானது ஒரு புண்ணியமாக காணப்பட்டு பிதாவினுடைய திட்டத்தின்படி சுவிசேஷ யுகத்தின் முடிவில் ஆதாம் மற்றும் அவரது சந்ததியினருக்கான ஈடுபலி விலைக்கிரயம் என நமது கர்த்தரினால் கொடுத்து தீர்க்கப்படும். அந்த புண்ணியத்தினை நமது கர்த்தர் பிதாவிடம், அதாவது நீதியிடம் கொடுத்து விட்டவுடன் முழு மனுக்குலமும் அவரிடத்தில் கொடுக்கப்படுவார்கள். உடனே அவர் பூமியின் குடிகளை ஆளும் மற்றும் ஆசிர்வதிக்கும் தம் மாபெரும் வேலையினை துவங்குவார். நீண்ட இடைவெளிக்கான காரணம் திட்டத்தினுடைய இன்னொரு அம்சமாகும். மனுக்குலத்தினை ஆசிர்வதிக்கும் மாபெரும் எதிர்கால வேளையில் கர்த்தரோடு கூட பங்கெடுக்கத்தக்கதாக ஒரு சபையினை உலகத்திலிருந்து தெரிந்தெடுப்பது திவ்ய சித்தமாக இருக்கின்றது. ஆகையால் சபை வகுப்பாருக்கு முன் குறிக்கப்பட்ட எண்ணிக்கையானவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டு பரீட்சிக்கப்பட்டு முதலாம் உயிர்த்தெழுதலின் வல்லமையினால் மறுரூபமாக்கப்படுவது வரையிலும் அவர் தம் ஆளுகையினை துவங்குவது இல்லை. ஆபிரகாமின் ஆவிக்குரிய சந்ததியினர் சுவாபத்தின்படியானவர்கள் அல்ல என்பதை கவனிப்பது நன்று. ஒரு மனுஷனாகவே எப்போதும் இயேசு காணப்பட்டிருந்திருப்பாரானால் அவரால் உலகத்தினை ஆசிர்வதித்திட முடியாது. அவரால் நல்லதொரு மனுஷீக ஆளுகையை கொண்டு வந்திருக்க முடியும். ஆனாலும் மரித்தோருக்கு ஜீவன் கொடுப்பதற்கான உரிமை அவருக்கு இருந்திருக்காது. மேலும் மரணம் எனும் சாபத்தினையும் அதனோடு உள்ள யாவற்றையும் அவரால் ஒருபோதும் ஒழித்து போட்டிருக்க முடியாது. ஆகையால் திவ்ய நியாய பிரமாணத்தினை கை கொள்வதற்கும் அதிகமாய் அவர் ஏதோ ஒன்றை செய்ய வேண்டி இருந்தது. நீதி ஒருபோதும் கேட்டிடாத ஏதோ ஒன்றினை, அதாவது சுயத்தை பழி செலுத்தும் விதமான ஏதோ ஒன்றினை அவர் செய்ய வேண்டி இருந்தது. நியாய பிரமாணத்தினை அவர் கை கொண்டிருந்த காரியமானது இயேசு என்றென்றுமாய் ஜீவிப்பதற்கு அவருக்கு அங்கீகாரம் வழங்கினதாய் இருந்தது. ஒருவேளை அவரது ஜீவனை அவர் ஈடுபலியென கொடுக்காமல் அவர் தம் ராஜ்யத்தினை ஏற்படுத்துவாரானால் அவரால் மனுக்குலத்தினை ஆசிர்வதித்திருக்க முடியாது. ஏனெனில் பாவிகள் யாவரும் மரண ஆக்கினையின் கீழ் காணப்பட்டனர். நியாய பிரமாணத்தினை கை கொண்டதோடு கூட இயேசு தம்முடைய சரீரத்தை தேவனுக்கு பரிசுத்தமும் பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்படைத்தார் மற்றும் இந்த அவரது பலியின் புத்தியுள்ள ஊழியமானது அன்பினால் ஏவப்பட்டதாகும். பிரமாணத்தினை கை கொள்வதும் கூடுமான மட்டும் அதன் நியமங்களுக்கு கொள்கைகளுக்கு இசைவாய் ஜீவிப்பதும் நமது முதலாம் கடமையாகும். கிறிஸ்துவினுடைய கொடியின் கீழ் இணைந்து கொண்டவர்களாகிய நாம் நம் சரீரங்களை ஜீவப்பலியாக ஒப்பு கொடுப்பதும் அவரது அடிச்சுவடுகளில் மரண பரியந்தம் உண்மையாய் நடப்பதும் நமக்கான கடமையாகும். இப்படியாக கிறிஸ்துவர்களாகிய நாம் மற்ற அனைத்து ஜனங்களை காட்டிலும் அதிகமாய் செய்ய வேண்டும். அனைவரும் நீதியின் பொன்னான பிரமாணத்திற்கு கடமைப்பட்டிருக்கின்றனர். ஆனால் அன்பினால் நாம் நீதிக்கும் அதிகமான ஏதோ ஒன்றினை செய்ய வேண்டும்.
நம்மால் ஒருவேளை முடிந்திருக்குமானால் நாம் சிந்தையிலும் வார்த்தைகளிலும் கிரியைகளிலும் முழுமையாய் நீதியாய் காணப்பட்டிருப்போம். ஆனால் அப்படி செய்ய நம்மால் கூடாது. ஏனெனில் ஆதாமின் சந்ததியில் உள்ள எவராலும் திவ்ய பிரமாணத்தினை கை கொள்ள முடியாது. சுயநலம் என்பது நமது சுவாப சரீரத்தில் ஆழ பதிந்துள்ளதாய் இருக்கின்றது மற்றும் இதன் காரணமாய் நாம் முழு பூரணத்தினை அடைய தவறிவிடுகின்றோம். ஆனால் நாம் தவறினாலும் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவதில்லை. ஏனெனில் யூதர்களுக்கு இருந்தது போன்றதான நிலைமை நமக்கு இல்லை. ரோமர் 8:1. இயேசு கிறிஸ்துவின் இரத்தமானது நம்மை அனைத்து அபூர்ணங்களினின்று சுத்திகரிக்கின்றதாய் இருக்கின்றது. நம்மால் செய்ய முடியாதவைகள் அனைத்தையும் கிறிஸ்துவின் இரக்கமானது மூடிவிடுகின்றதாய் இருக்கின்றது. ஆனால் அதற்கென்று நம்மால் முடிந்த மட்டும் செய்ய முடிந்ததை நாம் செய்யாமல் இருக்கக்கூடாது. நம் இருதயங்களில் பொன்னான பிரமாணத்தினை நாம் அடையாளம் கண்டு கொள்வோமேயானால் அதனோடு நம் எண்ணங்களை இசைவிற்கு கொண்டு வர நாம் நாடுகிறவர்களாய் இருப்போம். நம் அயலான் நம்மை குறித்து எப்படி எண்ணம் கொள்ள வேண்டும், எப்படி பேசிட வேண்டும் என்று நாம் விரும்புவோமோ அப்படியே நாமும் நம் அயலானை குறித்து கருணையோடு எண்ணுகிறவர்களாகவும் பேசுகிறவர்களாகவும் இருப்போம். அயலான் நம்மிடத்தில் தயவு பாராட்ட நாம் விரும்புவது போன்று நாமும் அவனிடத்தில் தயவாய் நடந்து கொள்ளுவோம். இக்கொள்கையானது தினந்தோறுமாக யாவரிடத்திலும் செயல்படுத்தப்பட வேண்டும். ஆரம்பத்தில் இது விஷயத்தில் எவ்வளவு குறைவுகள் இருப்பினும் நாம் நமது கர்த்தராம் இயேசு போன்று அதிக அதிகமாய் ஆகத்தக்கதாக தேவனுடைய கிருபையின் கிரியையானது நம்மை அதிக அதிகமாய் மறுரூபமாக்கிட வேண்டும். எப்படி அன்பு நியாய பிரமாணத்தினை நிறைவேற்றுகின்றது? மகிமையான அளவுகோல் நியமத்தின் அளவை அடையாவிட்டாலும் நம் இருதயங்களை பொறுத்தமட்டில் தேவனுடைய அருமையான குமாரனுக்கொத்த துல்லியமான சாயலானவர்களாகிவிட வேண்டும். அந்த மகிமையான அளவுகோலினை மாம்சத்தில் இருக்கையில் நம்மால் அடைய முடியாது. நம்முடைய குறைவுகளுக்காய் நாம் தினந்தோறும் தெய்வீக மன்னிப்பு கேட்க அவசியமாயிருக்கும். ஆனால் இருதயத்தினை ஆராய்ந்து அறிகிறவர் நம்மால் செய்ய முடிந்ததை நாம் செய்து கொண்டிருப்பதையும் கிருபையிலும் அறிவிலும் தெய்வீக அளவுகோல் நியமங்கள் முன் வைத்திடும் காரியங்கள் அனைத்திலும் வளர நாம் நாடிக்கொண்டிருப்பதையும் காண்கையில் பிரியம் கொள்ளுவார். இதுவே நமது கர்த்தர் இயேசுவின் தன்மையாகவும் இருந்தது. மற்றும் இதே ஆவியினை வெளிப்படுத்தும் யாவரையும் பிதா அன்பு கூறுவார். பாவத்தின் கீழ்த்தரத்தினை நாம் அடையாளம் கண்டு தேவனுடைய நீதியின் பாதையில் நடக்க துவங்குவது மாத்திரம் போதாது. அவரது ஆவியினை நாம் பெற்றிருப்போமானால் நாம் அவரது குணலட்சணம் குறித்து தியானித்து அவரது தன்மைகளின் சாயலை அடைய நாடுகின்றவர்களாய் இருப்போம்.
அனைவருக்கும் நன்மை செய்ய நாடுகிற யாவரும் நீதிக்கு குறைவானதை செய்ய ஒருபோதும் விரும்புவதில்லை. இதற்கும் அதிகமாகவே செய்வார்கள். ஆகையாலே அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாய் இருக்கிறது என்று அப்போஸ்தலன் கூறுகின்றார். நமது கர்த்தர் தம் சபைக்கு ஒரு புதிய கட்டளையை கொடுத்த போது இது நியாயப்பிரமாணத்தின் காரியம் அனைத்தையும் உள்ளடக்கினதாய் இருந்தது. யோவான் 13:34. யாரெல்லாம் இந்த அன்பினை கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் கர்த்தரானவர் பரலோக மகிமையை விட்டு வருகிறதற்கும் தம் ஜீவனை மனுக்குலத்திற்கு என பலி செலுத்திடுவதற்கும் நீதியல்ல, அன்பே அவரை வழி நடத்தினது என்று உணர்ந்து கொள்ளுவார்கள். இந்த பலியினை ஏறெடுக்க பிதா குமாரனுக்கு கட்டளையிடவில்லை. மற்றவர்களுக்காக ஒருவன் தன் நலன்களை பலி செலுத்தும்படிக்கு தேவன் யாருக்கும் கட்டளையிடவில்லை. நடைமுறைப்படுத்த வேண்டிய திட்டம் ஒன்றினை தேவன் பெற்றிருந்தார். அதை நடைமுறைப்படுத்திட குமாரன் விரும்பினால் அவர் வாக்களிக்கப்பட்டுள்ள வெகுமானத்தினை பெற்றுக்கொள்ளலாம். ஆகையால் பிதா மீதான அன்பின் காரணமாக மரணத்தை, சிலுவை பரியந்தமான மரணத்தினை சகித்திட நமது கர்த்தர் மிகவும் விருப்பமாக இருந்தார். பிதாவின் குணங்களை உடையவராய் இருந்தபடியால் அவர் விழுந்து போன மனுக்குலத்தின் மீது அனுதாபம் கொண்டார். மனுக்குலத்தினை மீட்டுக் கொள்வதற்கும் விரும்புகிறவர்களையும் கீழ்ப்படுகிறவர்களையும் மீண்டும் தெய்வீக தயவிற்கும் ஆசிர்வாதத்திற்கும் உள்ளாக கொண்டு வருவதற்கும் தேவன் நோக்கம் கொண்டிருந்தார். இந்த வேலையினை செய்வதற்கு நமது கர்த்தர் இயேசு ஏங்கினார். இது நீதிக்கும் அதிகமாய் செய்யும் காரியமாகும். தற்கால ஜீவியத்தில் வரும் பாடுகளிலும் எதிர்காலத்தின் மகிமை, கனம் மற்றும் அழியாமையிலும் அவரோடு கூட பங்கடையத்தக்கதாக நாம் அவரது தலைமையின் கீழ் இணைந்துள்ளோமெனில் நாம் அன்பின் பிரமாணத்தினை கை கொள்வதற்கு உடன்படிக்கை பண்ணினவர்களாய் இருப்போம். அன்பு தன் பிறனுக்கு தீமை செய்கிறதில்லை. அன்பானது மோசேயின் நியாய பிரமாணத்தினை கை கொள்வதையும் தாண்டி அதிகமாய் செய்யும். நீதியின் அடிப்படையிலான அனைத்தையும் அன்பு உள்ளடக்குகின்றதாய் இருக்கின்றது. அது ஒருவன் தன் அயலானுக்காய், தன் நண்பனுக்காய் மற்றும் தன் குடும்பத்திற்காய் பலி செலுத்தும்படிக்கு வழி நடத்துகின்றதாய் இருக்கும். இது நீதிக்கும் அதிகமாய் செய்கிற காரியமாகும். மற்றவர்களுக்கான நமது கடமை. அன்பிற்கு முன்னதாக நீதி வருகின்றது என்பதை தேவ ஜனங்களில் அநேகர் உணராதவர்களாக இருப்பதாக தெரிகின்றது. தேவன் நாம் நீதி செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார். மேலும் நீதிக்கு அதிகமாய் செய்வோம் என்று நாம் ஒத்துக்கொண்டிருக்கும் காரியமானது நீதி செய்யாமல் நாம் இருக்க அனுமதிக்காது. நம்மை சுற்றிலும் அநீதியே உள்ளது. தங்கள் பிள்ளைகளிடத்தில் நீதியாய் நடந்து கொள்ளாத பெற்றோர்கள் இருக்கின்றனர். இவர்கள் தங்கள் பிள்ளைகள் விஷயத்தில் அநேக விதங்களில் தங்களின் இஷ்டப்படியே நடந்து கொள்கின்றனர். பிள்ளைகளை உலகத்திற்குள் கொண்டு வருவதற்கும் குடும்பத்தின் நலனுக்கு அடுத்தவைகளுக்காக அவர்களை வேலைகளில் ஈடுபட பண்ணுவதற்கும் மாத்திரமல்லாமல் அவர்களுக்கு அடிப்படையான கல்வியை கொடுப்பதற்கும் வீட்டில் மத மார்க்கத்திற்கு அடுத்த பயிற்சியினை கொடுப்பதற்கும் பெற்றோர்கள் பிள்ளைகள் விஷயத்தில் கடமைப்பட்டிருக்கின்றனர். ஒவ்வொருவனும் வீட்டில் தனக்கிருக்கும் உரிமைகள் யாவை என்று அறிந்தவனாகவும் மற்றவருடைய உரிமைகளை கவனிக்கின்றவனாகவும் காணப்பட வேண்டும். நல்ல மனுஷனுடைய பிள்ளையானவன் வீட்டை விட்டு ஓடுகிறதில்லை. மிக அபூர்வமாக நன்கு பயிற்றுவிக்கப்பட்ட பிள்ளையானவன் இப்படி ஓடுவான். அநேகம் குடும்பங்களில் பிள்ளைகள் நீதியின் கொள்கைகளின்படி நடத்தப்படுகிறது இல்லை. பெரும்பாலும் வளர்ந்து வரும் மகன்கள் மற்றும் மகள்களின் உரிமைகளை பெற்றோர்கள் உணர்ந்து கொள்ள தவறினவர்களாக தொடர்ந்து அவர்களை குழந்தைகளாகவே நடத்துகின்றனர். பிள்ளைகள் தங்கள் காரியங்கள் அனைத்திலும் முடிவெடுக்க அவர்களுக்கு உதவும் அளவுக்கான பரந்த அனுதாப மனப்பான்மையினை பெற்றோர்கள் வளர்த்திக் கொள்ள வேண்டும். பிள்ளை முதிர்ச்சி அடைகையில் அவர்கள் தானாய் சிந்திப்பதற்கு சுதந்திரம் அளிக்கப்பட வேண்டும். திடீரென சிந்தனைகள் எல்லையை மீறுகிறது. ஆனால் ஒருவேளை குழந்தை சரியாய் பயிற்றுவிக்கப்பட்டிருந்தால் சரீரம் வளர்கையில் வாலிபன் தானாய் சிந்தித்து செயல்படுவான். ஆனாலும் பெற்றோரின் வழிகாட்டுதலை எப்போதும் நாடிடுவான். தங்கள் வேலைக்காரர்களின் நியாயமான உரிமைகள் அனைத்தையும் அவர்களுக்கு கொடுக்க தவறிவிடும் எஜமான்களும் இருக்கின்றனர். உண்மைதான், ஒருவனால் ஒவ்வொருவரும் கேட்கும் அனைத்தையும் அனைவருக்கும் கொடுக்க முடியாதுதான். ஏனெனில் சில ஜனங்கள் எல்லாவற்றையும் கோரிக்கையாய் வைப்பார்கள் மற்றும் திருப்தியும் அடைய மாட்டார்கள். ஆனால் சரியான எஜமானிடம் வேலைக்காரன் தன் உரிமைகளுக்காக கேட்க வேண்டிய அவசியம் இராது. வேலைக்காரன் தனக்கானவைகளை பெற்றுக்கொள்வான் என்று எஜமானே வலியுறுத்துகின்றவராய் இருப்பார். தங்கள் நண்பர்களை வழிநடத்தும் நோக்கத்தினை உடைய சில ஜனங்கள் இருப்பார்கள். மற்றவர்கள் என்ன செய்ய மற்றும் எப்படி செய்ய வேண்டும் என்று எப்போதும் இவர்கள் மற்றவர்களுக்கு சொல்லிக் கொண்டிருப்பார்கள். நாம் தன்னடக்கம் உடையவர்களாயிருந்து மற்றவர்களுடைய உரிமைகளை மதிக்கின்றவர்களாய் இருத்தல் வேண்டும். நம் கருத்துக்களை மற்றவர்கள் மீது திணிக்கின்றவர்களாக இருக்கக்கூடாது. மற்றவர்கள் நம்மிடம் வந்து என்ன செய்ய வேண்டும் மற்றும் எப்படி செய்ய வேண்டும் என்று கேட்கும் போதே நாம் அவர்களுக்கு சொல்வதற்கான சரியான தருணமாகும் மற்றும் சொல்வது தகுதியானது என்று நாம் எண்ண வேண்டிய தருணமும் ஆகும். என்னிடம் அறிவுரை கேட்க ஜனங்கள் வந்தால் ஒருவேளை நான் உங்கள் நிலைமையில் இருந்திருப்பேனாகில் நான் இன்னின்ன விதமாய் செய்திருப்பேன் என்று எண்ணுகின்றேன். ஆனாலும் நீங்கள்தான் தீர்மானம் எடுக்க வேண்டும் என்பேன். இப்படி பேசுகையில் நாம் உரிய நபர் மீதே பொறுப்பினை விடுபவர்களாய் இருப்போம். மறுபக்கத்திலிருந்து பார்த்தல். நாம் பெற்றோர்களின் கடமைகளை குறித்து இதுவரை பேசி இருக்கின்றோம். இப்பொழுது பிள்ளைகளின் கடமைகளை கவனிக்கலாம். இப்போது பிள்ளைகளாக இருக்கிற நீங்கள் வயதாகுகையில் உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்களோ அதையே உங்கள் பெற்றோர்களுக்கும் இப்பொழுது செய்யுங்கள் என்று பொன்னான பிரமாணம் கூறுகின்றதாய் இருக்கின்றது.
பிள்ளைகள் இந்த கண்ணோட்டத்தினை பெற்றிருக்க வேண்டும். ஒவ்வொரு பிள்ளையும் இது விஷயத்தில் கற்பிக்கப்பட்டிருப்பார்களானால் பெற்றோர் கொடுத்த அன்பு மற்றும் பராமரிப்பிற்கான நன்றியினை பிள்ளைகள் முதிர்ச்சி அடைகையில் பிற்காலங்களில் வெளிப்படுத்துவது தொடர்புடைய விஷயத்தில் பெற்றோர்கள் கவலைப்பட தேவையில்லை. பெற்றோர்கள் பின் வருமாறு சொல்வார்கள்: தவறான எவ்விஷயத்திலும் திருப்தி கொள்ளாத அளவிற்கு என் பிள்ளைகள் சிறு பிள்ளைகளாய் இருந்தது முதற்கொண்டு நீதியின் கொள்கைகளை தங்களில் ஆழமாய் பதிய பெற்றிருக்கின்றனர். எஜமான் குறித்து பார்த்திருக்கின்றோம். இப்பொழுது வேலைக்காரர் குறித்து பார்க்கலாம். எஜமானனை வேலைக்காரன் ஸ்தானத்திலும் வேலைக்காரனை எஜமான் ஸ்தானத்திலும் நிறுத்தி இப்பொழுது கற்பனை பண்ணி பார்க்கலாம். தன் வேலைக்காரர்களுக்கு அல்லது தன் எஜமானனுக்கு நீதி செய்ய வேண்டுமென்று ஒவ்வொருவரும் என்ன என்று எண்ண வேண்டும். சரியான வகை வார்த்தைகள் என்னவாக இருக்கும்? சரியான வகை உணர்வுகள் என்னவாக இருக்கும்? இந்நடத்தையானது எஜமான்கள் மற்றும் வேலைக்காரர்களுக்கிடையே மாபெரும் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். ஆகையால் நாம் செய்ய வேண்டிய சரியான நீதியான காரியம் என்ன என்று நாம் கவனிக்கும் போதும், சரியான நீதியான காரியங்களை செய்வதற்கு நாம் விரும்பும் போதும், நாம் அனைவரோடும் நம் தொழிலில் இணைந்திருப்பவர்களோடும் கொண்டுள்ள கையாளுதல்களில் அதிக அதிகமாய் நீதியாய் நடந்து கொண்டிருப்பவர்களாய் இருப்போம். நாம் பொருட்களை வாங்குபவர்களாகவோ அல்லது விற்கிறவர்களாகவோ இருப்பினும் நீதியான கையாளுதல் ஒன்று உள்ளது. விற்கிறவர்கள் நஷ்டம் அடையும் விதத்தில் அவர்களிடமிருந்து நாம் பொருட்கள் வாங்குவது என்பது தவறான காரியமாகும். நமக்கு பொருள்கள் விற்பவர் நியாயமான லாபம் அடைவதில் நாம் திருப்தி கொள்ள வேண்டும். ஒருவேளை நாம் பொருள்களை விற்பவர்களாய் இருப்போமேயானால் நாமும் நியாயமான லாபத்தையே எடுத்துக்கொள்ள வேண்டுமே ஒழிய அநியாயமாய் அல்ல. பொன்னான பிரமாணம் இக்காரியங்களை நிர்வகித்திட வேண்டும். சபையில் நீதி. சகோதரர்களுக்காய் தங்கள் ஜீவன்களை கொடுத்திட வேண்டும் எனும் கொள்கையின் மீது சுவிசேஷ யுகத்தின் முழு சபையும் கட்டி எழுப்பப்படுகிறது என்றாலும், தேவனுடைய அருமையான ஜனங்களில் சிலர் ஒருவரை ஒருவர் கையாளும் விஷயத்தில் நீதியின் கொள்கைகளை அடையாளம் கண்டு கொள்ள தவறிவிடுகின்றவர்களாய் இருக்கின்றனர். எப்போதெல்லாம் பிரச்சனை எழும்புகின்றதோ அப்போதெல்லாம் தவறு நம்முடையதா என்று காணும்படிக்கு நம் சொந்த இருதயங்களையும் நடக்கைகளையும் நாம் விசேஷமாய் ஆராய வேண்டும். இந்த பிரச்சனைகள் கிட்டத்தட்ட நீதியின் கொள்கைகளை மீறுவதன் விளைவானவையே ஆகும். நீதி தேவனுடைய சிங்காசனத்தின் ஆதாரமாய் இருக்கின்றது. அவரது ஏற்பாட்டிற்கு ஏற்ப கட்டப்பட்டவர்களாகிய சபையானது இதே கொள்கையின் மீது கட்டப்பட்டவர்களாய் காணப்படுகின்றனர். ஒவ்வொரு அங்கத்தினனும் தன் சொந்த உரிமைகளை விட்டு கொடுத்திடலாம். ஆனாலும் மற்றவருடைய உரிமைகளில் குறுக்கிடக்கூடாது. மற்றவர்கள் நம்மிடத்தில் நீதியாய் நடந்து கொள்ளும் போது நாம் மிகவும் சந்தோஷம் கொள்ள வேண்டும். ஆனாலும் நாம் எங்குமே நம் சொந்த உரிமைகளை வலியுறுத்தி கொண்டும் இருக்கக்கூடாது. அன்பானது தன் சொந்த உரிமைகள் அநேகவற்றை புறக்கணிக்கின்றதாய் இருக்கும்.
பூமியில் நமது கர்த்தருடைய ஜீவியமானது தியாகமான ஒன்றாகவே இருந்தது. சபையிலும் அல்லது குடும்பத்திலும் அல்லது தொழிலிலும் மற்றவர்களை சுரண்டி பிழைப்பதை காட்டிலும் தேவ சித்தத்தை நன்கு சிந்தித்து செய்திட வேண்டும். நாம் இப்படி செய்யும் போது நீதியின் ஆவினை வளர்த்தி விருத்தியாக்குகின்றோம். இது எல்லா விஷயங்களுக்கும் பொருந்துகின்றது என்று நாம் காண்கின்றோமா? உதாரணத்திற்கு தேவனுடைய நியாய பிரமாணமானது ஆதியில் ஆதாமுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த பிரமாணம் மீறப்பட்டதின் நிமித்தம் தேவனுடைய நீதியானது மரண தண்டனையை அளித்தது. அவர் தம் நியாய பிரமாணத்தினை தம் நீதியினை புறந்தள்ளிட மாட்டார். ஆனால் அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வாயிலாக ஆசிர்வாதத்தினை கொண்டு வருவார். நீதியினை மீறியல்ல, மாறாக சுயத்தை பலி செலுத்துவதன் வாயிலாக அன்பானது நீதியின் மீது இந்த ஜெயத்தினை அடைந்தது. இப்படியாகவே நாமும் கர்த்தருக்கடுத்த, சத்தியத்திற்கடுத்த மற்றும் சகோதரருக்கடுத்த காரியங்களுக்காக நம்மை நாம் பலி செலுத்திட வேண்டியவர்களாய் இருக்கின்றோம். மற்றும் இப்படி செய்வதன் மூலம் நாம் நம் நலனுக்கடுத்தவைகளை பாதுகாக்கின்றவர்களாகவும் கிருபையிலும் அறிவிலும் நமது தேவனுக்கொத்த குண லட்சணத்தின் சாயலிலும் வளர்கின்றவர்களாகவும் இருப்போம். ஆமேன்.